என்ன கொண்டு வந்திருக்கீங்க அஜ்மினா?
மிஸ்.
Very good. இதை ஊற வச்சு சாப்பிட்டா இன்னும் சத்துப்பா. ஊற வச்சு சாப்பிடுங்க.
மிஸ், இதுவும் கொண்டு வந்தேன் மிஸ். ஹவுஸ் கொஞ்சம்
சரி சரி, அதனால ஒன்றும் இல்லை, ஊற வச்சு சாப்பிடுங்க. என்னப்பா நீங்கப்பா? அதை கருப்பு கலர் சாப்பிட்டா இன்னும் நல்லது, கருப்பு கலர் சாப்பிடணும். நீங்கப்பா? வெரி குட், நல்ல பிள்ளை, மாறிட்டீங்க நிறைய பேர். நீங்கப்பா? ஆ, இது ஓகே, நல்லது, வெல்லம் சேர்ந்துருக்கு. கடலை மிட்டாய் ஓகே ஓகே.
மிஸ், அது என்னது மிஸ்?
இது பட்டாணி வந்து நல்லா பச்சை ப கலரில் பட்டாணியை வாங்கி ஊற வச்சு வேக வச்சு சாப்பிட்ணும். இது ஓகே தான், இருந்தாலும் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஓகே, அம்மாகிட்ட சொல்லுங்கள். நீங்கப்பா?
Fifty
biscuit. அம்மாவை இன்னைக்கு ஈவினிங் கூட்டு வாங்க, நானே சொல்லி விட்றேன். நீங்கப்பா?
மேம், கடல மிட்டாய்.
வெரி குட், கடலை மிட்டாய் நல்ல பிள்ளை. நீங்கள்? ஆ, நீங்கள் எப்பயும் கரெக்டாக கொண்டு வருவீங்க. இது என்னது?
பொங்கல். இந்த
பொங்கல். இதெல்லாம் ஸ்நாக்ஸ் உங்களுக்கு. ஓகே, மாதுளம்பழம், எள்ளு உருண்டை, வெரி குட். நீங்கப்பா?
கடல பருப்பு.
வெரி குட், கடலைப்பருப்பு ஓகே. பிளாஸ்டிக் பாக்ஸை மாற்றுங்க.
மிஸ், நான் வந்து பொங்கல் மிஸ்.
ஆ ஓகே ஓகே, பிளாஸ்டிக் பாக்ஸை மாற்றணும். என்னப்பா? பொங்கல் தான். ஓகே சிடான்பா. அடுத்து நீங்கள்
மேம்,
மித்ரன் என்ன பண்ணுறீங்க? ஓ, என்னப்பா இது?
சத்து மாவு மேம்.
சத்து மாவு உருண்டை, வெரி குட், சூப்பர், நல்ல பிள்ளை. நீங்கள்?
Biscuit ma'am.
Biscuit, okay, very good. நீங்கப்பா சாப்பிட்டீங்க?
ஆமாம் கொடுத்துருக்க.
சரி சரி சரி, ஷேர் பண்ணிக்கிட்டீங்களா உங்களுக்கு?
மேம், யாரும் கொடுக்கல மேம்.
சரி, கொஞ்சம் கொடுங்க.
மேம், நான் கொடுத்தேன் மேம்.
கொடுத்தாங்கல்ல, அப்புறம் என்னங்க? ஆ, நீங்கப்பா? உங்களுக்கு அந்த வீட்டில் சுட்ட முறுக்கு தீர்ற வரைக்கும் இதான் கொண்டு வருவீங்க, தெரியும். நீங்கப்பா?
Ma'am.
Okay, very good. கடலை மிட்டாய், கடலை உருண்டை, கடலை பருப்பு, வெரி குட், சூப்பர். ஆதவன் என்ன கொண்டு வந்தீங்க?
மிஸ், நான் கொண்டு வரேன் மேம்.
கொண்டு வரல. ஷேர் பண்ணுங்கப்பா, ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்க. ஆனால் கொண்டு வரணும், டெய்லி கொண்டு வரணும். என்னப்பா? ஓகே. ஆ, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நீங்கப்பா? ஆ, நீங்கள் தான் சொன்னீங்களே ஆல்ரெடி கலர் அப்பளம். ஆ, ஒயிட் கலர் தான் வாங்கணும் இனிமேல். என்னப்பா? ஓகே, சிடான்.